நம்ம விவசாய பயணம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட பயணத்துல நம்ம வந்திருக்கிறது எஸ்ஆர் ப்ரீடிங் ஃபார்ம் தான் வந்திருக்கோம். நம்ம தொடர்ந்து வந்து எஸ்ஆர் ப்ரீடிங் ஃபார்மோட கால்நடை வளர்ப்பை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், இதை வந்து ஒரு கால்நடை ஒரு கால்நடை வளர்ப்பை ஒருங்கிணைந்த பண்ணைன்னே சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா காடை, வாத்து, கோழி, ஆடு இது எல்லாமே வந்து சிறந்த முறையில் பராமரிக்கிறாங்க. இது வந்து ஒரு பக்காவான செட்டு போட்டு அந்த செட்டை வந்து எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா ஒரு பேட்ச் பேட்சாக பிரித்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது ஒரு ஆர்கனைஸ்டாக வச்சு ரொம்ப அருமையாக வச்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க ரெண்டரை வருஷமா. ஆஹ் நாம தொடர்ந்து அவங்களோட பண்ணையில நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பார்த்தீங்கன்னா வாத்து பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
சார் ஆல்ரெடி நீங்க நம்ம நம்ம விவசாய பயண நேயர்களுக்கு நீங்க உங்களை அறிமுகப்படுத்திருக்கீங்க.
கண்டிப்பாக
இருந்தாலும் புதுசாக பார்க்குற நேயர்களுக்கு நீங்க உங்களை பத்தி அறிமுகப்படுத்திருக்கீங்க சார்.
சார் வணக்கங்க. என் பேர் ரவிங்க. இந்த நான் எஸ்ஆர் பிரீடிங் ஃபார்மில் மேனேஜராக இருக்கேங்க. இந்த இடம் வந்து கார்த்திகேயபுரம் அப்படின்ற வில்லேஜில் இருக்குது. திருத்தணி ஒட்டி இருக்குங்க. திருத்தணி தாலுக்கா இருக்கு. ஆமாங்க.
சரி சார், நம்ம வந்து தொடர்ந்து உங்களை எஸ்ஆர் பண்ணையில வந்து நம்ம ஆடு வளர்ப்பு பார்த்துட்டோம். இன்னைக்கு வந்து வாத்து பத்தி பார்க்க போறோம் சார். இப்போ வாத்துல வந்து என்ன ரக வாத்துகள் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
வாத்து வந்து வாத்துல ஒரே ரகம் தாங்க, நாட்டு வாத்து தான் பண்ணிட்டு இருக்கோங்க.
சரி சார், நாட்டு வாத்து மட்டும் பண்றீங்க.
ஆமாங்க, நாட்டு வாத்து. ஆமாம்,
சரி சார், இப்போ நாட்டு வாத்து வந்து நீங்க கடைகள் உங்களோட கடைகளுக்கும் விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க, இது இல்லாம மற்றவங்களுக்கும் கொடுத்துட்டு தான் இருக்கீங்க.
கண்டிப்பாக. ஆமாம், கண்டிப்பாக. வா வா அதான் ஆடு மட்டும் தான் எங்களால் கொடுக்க முடியலையே தவிர மற்றதெல்லாம் கோழி, காடை, வாத்து எல்லாமே வந்து நாங்கள் வெளியே அவுட்லெட்டும் கேட்குறவங்களுக்கு கொடுக்குறோங்க.
சரிங்க சரி சார், நீங்க வந்து கூடிய சீக்கிரம் வந்து ஆடும் வந்து நிறைய உற்பத்தி பண்ணி கஸ்டமர்ஸ் நிறைய பேருக்கு வெளில கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணுறோம். ஆ சரிங்க.
ஸோ கண்டிப்பா அது வந்து முயற்சி வந்து வெற்றி அடையும் சார்.
ஆமாம், கண்டிப்பாக பண்ணுறோம். கண்டிப்பாக
வாத்து வந்து வருஷ வருஷத்துக்கு எவ்வளவு முட்டை சார் கிடைக்கும் வாத்துல இருந்து?
சார். வாத்து வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு இரநூத்தி நாற்பதுலேருந்து இரநூத்தம்பது முட்டை வந்து வருஷத்துக்கு கிடைக்குங்க.
சரி சார், இப்போ வாத்து முட்டைகளை வந்து நீங்களே ஆட் பண்ணி தான் இது பண்ணுறீங்க சார்?
ஆமாம், அதில் ஆமாம் ஆமாம் எடுத்து வச்சு நான் பண்ணிட்டு இருக்கேங்க.
சரி சார், இப்போ அதே மாதிரி வாத்து முட்டைகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காடைக்கோ இல்லை கோழிக்கோலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு நாள் ப்ரூடிங் கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், வாத்தும் வந்து எல்லா எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாள் நம்ம ப்ரூடிங் கொடுக்கணுமோ அதுதான் அந்த ஆன்டிபயோட்டிக்.
வாத்துக்கு என்ன மாதிரி சார் ப்ரூடிங் கொடுப்பாங்க?
அதுக்கு அதனுடைய வெப்பம் தான். இப்போ ஒரு தாய் எப்படி ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அன அரவணைப்பில், தாயோட அரவணைப்பில் இருக்காங்களோ அவ்வளோ வந்து ஹெல்த்தி. அந்த மாதிரி ஒரு குஞ்சு வந்து அது அரவணைப்பு வந்து நம்ம செயற்கை முறையில் கொடுக்குறோங்க. அது செயற்கை முறை என்னன்றது என்னன்னா ஹீட்டு தான். அதாவது வெப்பத்துலேருந்து அது குஞ்சு பொரிச்சு வெளியே வந்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம செயற்கையாக வந்து அதுக்கு ஒரு ஹீட்டு கொடுத்து அந்த ஒரு ஒரு வாரம் பீரியட் வரலாம் அதை வந்து காப்பாற்றி வளர்த்தோம்னா அதுதான் அதோட இயற்கை ஆன்டிபயோட்டிக். அதாவது நோய் எதிர்ப்பு தன்மை வந்து அதில் தான் அது கிடைக்குங்க. ஸோ அதனால் அந்த ஒரு வாரம் வரல வச்சுருப்போம். இது வந்து இப்போ இந்த சம்மர் கிளைமேட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா மார்ச், ஏப்ரல், மே இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சம்மர் அதிகமாக இருக்குது. இயற்கையாகவே வந்து வெப்பம் அதிகமாக வெளியே அட்மாஸ்பியரில் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து ஃபைவ் டேஸ் கொடுக்குறோம் ப்ரூடிங்.
சரி சரி சார், காலநிலையை பொறுத்து ஹீட்டு ஜாஸ்தியாக இருந்தால் கம்மியானாலும் குளிர் காலநிலையாக இருந்தால் ஒரு ரெண்டு நாள் ஜாஸ்தியாக இருந்தாலும் கம்பல்சரி கொடுக்கும்.
அதுதாங்க. ஆமாம் ஆமாம். குளிர்காலமாக இருந்ததுன்னா ஏழு நாள் வரலாம் கம்பல்சரி கொடுப்போங்க. ஆமாம்
சரி சார், உங்களோட அந்த ப்ரூடிங் செட்டப்பு, ஹேச்சிங் செட்டப் அந்த செக்ஷன் பார்க்கலாங்களா சார்?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக போய் பார்த்துடலாங்க. வாங்க பார்த்துக்கலாம். வாத்துக்காக ப்ரூடிங் செட்டிங்.
இது வந்து அதுக்கப்புறம் அந்த சார்.
ஆமாம், இதுக்கு அடுத்த பேட்ச். ஏன்னா இது வந்து சிக்ஸ் வந்து நம்ம இது தனியாகவே வந்து இந்த மாதிரி சரி பண்ணி வச்சுருக்கோங்க. ப்ரூடிங் வந்து பொதுவாக கீழே வச்சு தான் போடுவாங்க.
ம்
ஸோ நம்ம அதை இது ஈரம் ஜாஸ்தி, வாத்து வந்து அதிகமாக தண்ணி யூஸ் பண்ணும், ஈரம் அதிகம் ஜாஸ்தி ஆகும், அதில் வந்து மார்ட்டாலிட்டி ஜாஸ்தி அதிகமாகுன்றனால இது ஒரு வலை செட்டப்பில் போட்டு அதுக்கு மேலே தான் இதை வச்சுருக்கோங்க.
ஆ அதனால ஒரு இது போட்டு கம்பி. இது எத்தனை நாள் சார் இது?
இது ஆறு நாளுங்க.
ஆறு நாள் தான்
ஆமாம், ஏழு நாள் கழித்து அதுக்கப்புறம் இந்த இந்த செட்டப்பில் மாற்றிடுவோங்க.
சார். வாத்து பொறுத்த வரைக்கும் நீங்கள் சேல்ஸுக்கு எவ்வளோ நாள் சார் கொண்டு போவீங்க?
வாத்து வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு நாள், அறுபத்தஞ்சு நாள்லேருந்து எழுபது நாளுங்க.
செவன்ட்டி டேஸில் சேல்ஸ் பண்ணுவீங்க.
ஆமாம், செவன்ட்டி டேஸில், சிக்ஸ்டி ஃபைவ் டேஸில் ஸ்டார்ட் பண்ணுவோம். சிக்ஸ்டி ஃபைவ் டு செவன்ட்டி அந்த டேட்டில் வந்து சேலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஒன்று நூறு, ஒன்று இரநூறு.
ஆ அப்போ அது என்ன கேஜியில் வந்துருக்கும் சார்? இது நம்மகிட்ட இதோட ஹேச்சிங் பர்சன்டேஜ் எப்படி சார் இருக்குது?
ஹேச்சிங் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா seventy five to eighty percent.
விற்பனைன்றது எப்படி சார் இருக்குது வாத்து பொறுத்த வரைக்கும்?
இதில் வாத்து அப்படின்னா ஏறக்குறைய பிராய்லரோட ரேட்டுக்கு இணையாக தான் இருக்குங்க. பிராய்லர் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிலோ இரநூத்தி இருபது ரூபாய், இரநூத்தி நாற்பது, இரநூத்தி அறுபதுன்ற மாதிரி ரேஞ்சில் இருக்குது. ஸோ வாத்து வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபா, முந்நூறுரூபா அந்த ரேஞ்சு. ஸோ அதனால் ஒரு அதாவது என்ன சொல்லுங்க, பிராய்லர் வளர்ப்பு ஒரு இந்த மாதிரி இருக்கிறத விட அந்த மாதிரி பிராய்லரை போய் சாப்பிட்றத விட அதை விட நாட்டு வாத்து இதெல்லாம் வந்து எந்த ஒரு உடம்புக்கு கெடுதலும் கிடையாது, எந்த ஒரு எஃபெக்டும் கிடையாது. ஸோ அதனால இதை வந்து சாப்பிடலாமே அப்படின்னு பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராமவாசிகள்லாம் வந்து வாத்து வந்து வாத்து நாட்டுக்கோழி இதெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இனத்தில் வாத்து வந்து அதிகப்படியாக கேரளாவில் நிறைய சாப்பிடுவாங்க. நம்ம சைடுங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டவுன் லிமிட்டு, டவுன் லெவலில் இருக்கிறவங்க வந்து வாத்து வந்து பொதுவாக வா வாத்து என்னென்னா அதிகமான எலும்புகள்லாம் இருக்கும், எலும்பு முள் இருக்கும். ஸோ அதனால அது யாரும் விருப்பப்பட மாட்டாங்க. சில பேர் சொல்லுவாங்க கொஞ்சம் அதிகமாக கவுச்சி இருக்கும், அது நீச்சி ஸ்மெல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளி மேய்ச்சல், வெளியே குளத்துல அந்த மாதிரி கண்ட இதெல்லாம் சாப்பிட்றதுனால உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். பட் நம்ம வாத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வளர்ப்புன்றதுனால நம்ம ஃபீடு போட்டு வளர்க்குறோம். அந்த ஸ்மெல், அந்த கவுச்சி நீச்சி ஸ்மெல் வந்து இருக்கவே இருக்காது.
சார் நம்மகிட்ட வந்து எவ்வளோ மொத்த வாத்துகள் எவ்வளோ சார் இருக்குது? தாய் வாத்துகள் எவ்வளோ இருக்கும், குஞ்சு வாத்துகள் எவ்வளோ சார் வச்சிருக்கீங்க?
தாய் வாத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு வாத்து இருக்குங்க நம்மகிட்ட.
சரிங்க சார்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் வைஸ், அதாவது வாரம் வாரம் ஒரு முறை ஆட்சி வைக்கிறோம் இல்லைங்களா, வைக்கிறத அதை வந்து பேட்ச் வைஸ் நம்ம பிரித்து பிரித்து ஒரு செக்ஷன். இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக்ஷன் செக்ஷனாக வச்சிருப்போம்.
ஆமாம்.
ஏழு நாள் அப்படியே அடுத்த அடுத்த ஏழு நாள் ஏழு நாள் சொல்லிட்டு அது மாதிரி வச்சிருப்போம். ஃபர்ஸ்ட் பேட்ச் நம்ம வெளியே எடுக்க சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு நாள்லேருந்து எழுபது நாள், எழுபது நாளில் வந்து விற்பனைக்கு வெளியே போகுங்க. ஸோ அப்போ ஒரு பேட்சை வந்து காலி பண்ணோம்னா அடுத்த பேட்ச் வந்து அந்த டேட்டில் வந்து கொண்டு வந்துட்டே இருப்போம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வாத்து இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக தண்ணி வந்து எடுத்துக்கணும். தண்ணி அதிகமாக ப பயன்படும் யூஸ் பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இது சுற்று வட்டாரம் எல்லாமே வந்து கொஞ்சம் சீக்கிரமாக அசுத்தமாகும். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால இதுக்கும் நம்ம அந்த ஃபைபர் செட்டப் தான் நாங்கள் போட்டு வச்சிருக்கோம் வாத்து வளர்ப்புக்கும்.
ஓகே
எதுக்காக அப்படின்னா நீட்டாக இருக்கும் வாத்துக்கு வந்து வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாதுங்க. அதோட கழிவுகள் எல்லாமே வந்து கீழே போயிடும். கீழே வந்து நாங்கள் ஸ்லோப்பிங் வச்சு அதுக்கான தனியாக ஒரு உரம் இறக்கி கிணறு மாதிரி ஒரு வச்சு அதுலேருந்து பம்ப் பண்ணி நம்ம செடி நம்ம இயற்கையாக வந்து வளர்த்துட்டு இருக்கோம். அதனுடைய உரமே வந்து அப்படியே செடிகளுக்கு பயன்படுத்திட்டு இருக்கோங்க. அந்த மாதிரி தான்.
சரி சார், சரி சார். நான் அது பார்க்குறேன், இங்கேயும் பார்த்தேன், ஃபைபர் தான் போட்டிருக்கீங்க.
ஆமாம்.
பட் இது உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களோட பராமரிப்புக்கு வந்து ஸ்மெல் இல்லாமல் சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு இது நல்லா தான் இருக்கும், அது இல்லைன்னு சொல்லலை.
ம்.
பட் வந்து இதோட காஸ்ட் வந்து உங்களுக்கு எப்படி சார்? உங்களுக்கு இதோட விற்பனையில உங்களுக்கு இந்த காஸ்ட் வந்து உங்களுக்கு இவ்வளோ செலவு பண்ணிருக்கீங்க இந்த ஷெட்டுக்கு, இதுக்குன்னு நான் பார்க்கல. நீங்க உங்களோட ஆடு ஆடோட இதுலையும் பார்த்தேன், அந்த ஃபைபர் செட்டு தான் போட்டிருக்கீங்க.
அதுதான்
கோழியோட இதுலையும் பார்த்தேன், அதுக்கு வந்து நீங்க ஃபைபர் செட்டு கிடையாது. பட் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா வாத்துங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபைபர் செட்டு தான் போட்டிருக்கீங்க. ஸோ எல்லாத்துக்குமே வந்து நீங்க நிறைய எக்ஸ்பென்ஸ் நிறைய பண்ணியிருக்கிறீங்க. ஸோ
சார், அதை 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 எதை அதனாலனா நம்ம இதை வச்சு தான் முத முதலீடு. நமக்கு முதலீடுன்றது வந்து எதுனா இவங்க உற்பத்தியாகி வெளியே வந்தாங்கன்னா தான் அதனுடைய வருமானம் லாபம் எல்லாமே. அதனால அவங்கள இழப்பு இல்லாம கரெக்டாக பராமரிச்சாதான் அதனுடைய ஒரு ஒரு பொருளோட லாபமும் வந்து எங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நம்ம கேர்லெஸ்ஸாக விட்டுட்டோம்னு வச்சுங்களேன், அந்த ஈரத்தால மார்ட்டாலிட்டி ஆகும். அந்த அந்த இழப்பை வந்து இதை ஈடு செய்யறதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி பரவாயில்ல செலவானாலும் சுத்தமாக இருக்கும், நீட்டாக இருக்கும். நோய் நம்ம ஏன் நம்ம ஷெட்ல வந்து பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு நீங்கள் ஆரம்பத்திலே கேட்டிருந்தீங்க. நோய் வராமல் பராமரிக்கிறதுன்றது வந்து எப்படின்னா சுத்தம் இருந்தாலே நோய் வராது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அது மனிதனாக இருந்தாலும் சரிங்க, எந்த விலங்கா இருந்தாலும் சரி, எதுவுமே இல்லை. அதனால சுத்தம் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதுனால தான் நம்ம இயற்கை. இப்போ பொதுவாக இதை வெளியில விட்டோம்னு வச்சிங்களேன், வாத்துக்கு தண்ணி இல்லாமல் இருக்காது. நம்ம வெளியில விட்டோம்னா அதிகமாக தண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், சேர் ஆகும், சகதி ஆகும், சாப்பிட்ற ஃபீல்டில் உற்பத்தி ஆகும், அதுலேயே நோய் அதிகமாக உண்டாகும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் கழிவே செப்பரேட் பண்ணிட்டோம்னா எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. நீட்டாக இருக்கும், சுத்தமாக இருக்கும், நோயே வராது. அதுதான் மெயினான விஷயம்.
ஓகே சார், இப்போ நீங்க வந்து இப்போ இந்த ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு இல்லை சார்?
ஆமாங்க.
இப்போ நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போதே இந்த மாதிரி இவ்வளோ இவ்வளோ தூரம் நீங்க இன்வெஸ்ட் பண்ணி தான் நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது?
இல்லை இல்லை அப்படி இல்லைங்க. ஆரம்பத்தில் முதல்ல வந்து நம்ம வாத்து வாத்து மட்டும் ஆட்டுக்காக தான் பண்ணியிருந்தோம். வாத்து வந்து நம்ம இயற்கையான முறையில் வளர்க்கணும் அப்படின்னா தண்ணி வச்சு ஒரு சின்ன பாண்டு மாதிரி குட்டை ஒன்று ரெடி பண்ணி அதில் தான் வச்சு வளர்த்தோம். அது அதிகமாக நம்ம சேதாரம் ஆகுது அப்படின்னு சுற்று வட்டாரம் எல்லாமே ஸ்மெல் அதிகமாக வருது, அது நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு வேலையாட்கள் அதிகமாக பயன்படுறாங்க, அதிகமாக தேவைப்படுது. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்க போனாங்க இந்த மாதிரி டைப்ல இப்போ இதை வந்து நாங்கள் ரெடி பண்ணதே வந்து இப்போ இப்போதான் சமீபத்தில் தான் இதை வந்து ரெடி பண்ணியிருக்கோங்க.
சரி
ஸோ அதனால என்னன்னா ஸ்டெப் பை ஸ்டெப் மொத்தமே ஒரே டைம் எல்லாம் செலவு பண்ணி நம்மளால கொண்டு போக முடியாது. ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் ஒரு ஸ்டெப் இது பண்ணோம், அதில் ஸ்டடி ஆன பிறகு அடுத்த ஸ்டெப். ஸோ வாத்துக்கான இது ஒரு அடுத்த முயற்சி, எப்படி அதை வந்து நம்ம காப்பாற்றணும், நோய் எதிர்ப்பு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சுத்த நம்ம சரௌண்டிங் இருக்கிற ஃபார்மும் வந்து சின்ன இடத்துல சுத்தமாக இருக்கணும் அப்படின்றதையும் கணக்கு போட்டு தான் ஸோ நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கோங்க.
சரி சார், புரியுது, நீங்க சொல்றது புரியுது. ஆனா இப்போ வந்து இப்போ நீங்க ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு இல்லைங்களா?
ஆமாங்க.
இப்போ இது நீங்க பண்ண எக்ஸ்பென்ஸ் வந்து தாண்டி இதுல வந்து நீங்க லாபம் எடுத்துட்டு தான் இருக்கீங்களா? இப்போ இன்னும் இல்ல எனக்கு இன்னும் பிரேக் வேணும் இன்னும் வரல அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கா?
இல்லை, இதில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒரு பார்ட்டு நம்ம பிரித்து பார்த்தோம்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக நாங்கள் வந்து ஒன்றும் லாபம் எடுக்கலை.
எப்படி இருக்கு சார்?
இதுக்கான செலவு இதுல இருந்து வர்றதை இதுக்கான செலவு தான் நாங்கள் ஒன்றும் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
அதாவது எப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணி வாத்து வந்து கீழே வச்சு செட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சோம். அதுல வந்து நிறைய இழப்புகள், நோய் அந்த மாதிரி ஒரு தாக்கம்லாம் வந்து சரி இது இதுக்கு என்ன இப்போ சொல்யூஷன், நோய் எப்படி வருது, அதை வராமல் தடுக்கணும்னா என்ன வழி அப்படின்னு சொல்லி பார்த்து அதுக்கப்புறம் ஸோ இந்த மாதிரி அந்த கழிவுகளை மிச்சம் பண்ணி அதுல வந்து இல்லாம சுத்தமா வச்சோம்னாலே நோய் வர்றதுக்கு தடுக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணனால தான் இப்போ எடுத்துருக்கோம். இதுல விற்பனை இப்போ நாங்கள் விற்பனை பண்ணிட்டு இருக்கோம் ரெண்டு வருஷமா. இதுல இருந்து போறதை வந்து திரும்பி எடுத்து நாங்கள் ஷெட் இம்ப்ரூவ்மெண்ட் தான் பண்ணிட்டு இருக்கோமே தவிர ஒன்றும் இதுல இருந்து நாங்கள் லாபம் எடுத்து வெளியே எதுவும் பண்ணல. ஸோ எங்களுக்கு வந்து என்னன்னா இது இதை வந்து முதல்ல காப்பாற்றணும். இருக்கிறத வந்து காப்பாத்தினாலே அது நமக்கு வந்து லாபகரமானது தான்.
ஏன் நான் வந்து இதை பத்தியே திருப்பி திருப்பி கேட்கறேன் அப்படின்னு சொன்னாக்க, ஒருத்தவங்க ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து கால்நடை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் லைஃப் ஸ்டாக்ஸ், அது மார்டாலிட்டிங்கிறது வந்து ஜாஸ்தியா இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பா.
ஸோ அப்படி வந்து இருக்கு இருக்கிறதுனால ஸ்டார்ட் பண்ணும்போது சின்னதாக ஆரம்பிங்க. ஒரு நூறு நூறு வாத்தோ இல்லை நூறு கோழியோ இல்லை நூறு காடையோ அந்த மாதிரி வச்சு ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து அதுலேருந்து நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸோ நீங்க வச்சிருக்கிறது வந்து ஒரு கால்நடை வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷங்கிறது ஒரு பெரிய வருஷம் கிடையாது, ரொம்ப கம்மியான வருஷம் தான் ரெண்டரை வருஷம். அதை கத்துக்கிறதுக்கே வந்து அத்தனை வருடங்கள் ஆகும்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அந்த ரெண்டரை வருஷங்கள்ல நீங்க வந்து இவ்வளோ இதுல நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு இப்ப இருக்கிற சேல்ஸ்ல இப்ப நீங்க வளர்த்து விற்பனை பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம்
இப்போ இருக்கிற சேல்ஸ்ல நீங்க வந்து இந்த நீங்க பண்ண எக்ஸ்பென்ஸ் எல்லாம் நம்ம மீட் பண்ணி நம்ம ஒரு லாபம் கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்கு எத்தனை வருஷங்கள் ஆகும்னு உங்களுக்கு தோணுது?
சார், அப்படின்னா இப்போ நம்ம இவ்வளோ பண்ணியிருக்கோம் அப்படின்றது லாபம்ன்றது வந்து நஷ்டப்படாமல் இருந்தாலே லாபம் தான். நஷ்டப்பட்டோம்னாலே நம்ம அது எந்த வழியில போகுதுன்றது நமக்கு தெரியாது. அதனால இப்போ நஷ்டத்தை தடுக்கிறதுக்கான வழிகள் தான் இது.
ஆரம்பத்துல அந்த ரேஞ்சில் இருக்கு.
ஆமா, நஷ்டத்தை தடுக்கிறதுக்கான வழிகள் தான் இப்போ இந்த வழிகள் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறம் நடக்கிற விற்பனை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நஷ்டத்தை அதை ஈக்குவல் பண்ற மாதிரி அதுக்கான வருமானம் எல்லாமே வந்துட்டு இருக்கும்.
அது ஒரு தோராயமா வந்து உங்களுக்கு வந்து இத்தனை வருஷத்துல இப்ப நடந்திருக்கிற விற்பனை வச்சு நம்மளால சொல்ல முடியும் இல்லையா?
கண்டிப்பா இன்னொரு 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 ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நம்ம ரெடி பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் ஸ்டடி நாங்கள் எங்கள் செலவுகள் எங்க அதுக்கப்புறம் எதுவுமே கிடையாது. ஏன்னா இப்போ ஷெட்டுக்கான செலவுகள் எல்லாமே பண்ண வேண்டியதெல்லாம் அப்படியே அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப் ஒன்று ஒன்று பண்ணிட்டோம். இதுக்கு மேலே வந்து செலவுகள் எதுவுமே கிடையாது. இதுக்கு மேலே நாங்கள் உற்பத்தி பண்ணி ரெடி பண்ணி ஸோ அதை நோய்கள் வராமல் பராமரிச்சுக்கின்னு அப்படியே கொண்டு போகிறது தான் இதுக்கு இதுக்கு மேலே எங்களோட செலவு.
அதுக்கப்புறம் தீவனங்கள் மட்டும்தான் உங்களுக்கு செலவா இருக்கும்.
ஆமாம், அது தீவனங்கள் கண்டிப்பாக நாங்கள் பண்ணி தானே ஆகணும்.
ஆமா சார்.
ஆமாம்
இப்போ இது வாத்து பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து என்ன மாதிரியான தீவனங்கள் கொடுக்குறீங்க சார்?
சார், வாத்துக்கு எல்லாமே அடர் தீவனம் தான் சார் இப்போதைக்கு கொடுத்துட்ருக்கோம்.
அடர் தீவனம் மட்டும்தான் கொடுக்குறீங்க.
ஆமாம், அடர் தீவனம் தான். இப்போ நம்ம கோழிகளுக்கு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அது எப்படி அந்த மாதிரி பண்ணுறோமோ பசு தீவனம் வாரத்துக்கு ஒரு நாள் ஆன்டிபயோட்டிக் இசை இயற்கையான முறையில் வேப்பலை நம்ம சுற்றி மரம் நம்ம ஃபார்ம் பண்ணையை சுற்றி வச்சு வேப்ப மரம் வச்சுருக்கோங்க. அதுலேருந்து வாரத்துக்கு ஒரு நாள் ஆன்டிபயோட்டிக் கசப்புத்தன்மை இருக்கிற அந்த வேப்பலையை நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் அகத்திக்கீரை ரெகுலராக அகத்தி வச்சுருக்கோங்க. அதுல இருந்து வாரத்துக்குல வந்து ஒரு ஒரு நாள் வந்து அகத்திக்கீரை ஒரு நாள் கீரையை போட்டுட்ருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா வயிற்றுல இருக்கிற பூச்சி அந்த மாதிரி கிருமி நாசினி தாங்க அது. ஸோ அதை வந்து சாப்பிட்றதுனால வயிற்றுல இயற்கையாக ஏற்படுற புழுக்கள், பூச்சி அதெல்லாம் வந்து எல்லாமே செத்து போயிடும். அது இல்லாமல் வந்து அடர் தீவனம்ன்றது பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் தான் அதிகப்படியாக வந்து மக்காச்சோளம் மேஜராக. அது இல்லாமல் சோயா போட்டிருக்கோம் ப்ரோட்டீனுக்காக வேண்டி. அது அதுக்கப்புறம் தவிடு மிக்ஸ் பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ஒரு நமக்கு நியூட்ரிஷன் சொல்லிட்டு சென்னையில் ஒருத்தர் இருக்காருங்க, மாதவரம்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவரு தான் வந்து எங்களுக்கு வந்து கன்சல்டன்ட்டு. ஸோ அவரு தான் வந்து அவர் என்ன சொல்கிறாரோ வாத்துக்கு என்ன இது கொடுக்கணும், அப்படி ஃபீட் கொடுக்கணும்னு அவர் வந்து எங்களுக்கு வந்து ஒரு லிஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காருங்க.
சரி,
அது பிரகாரம் நாங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
ஆச்சிங்
நீங்க இப்போ ரெண்டாவது நீங்க என்கிட்ட சொல்லும்போது இது வந்து நாட்டு வாத்துகள்னு தான் சொன்னீங்க.
ம்
பட் நான் வாத்தை பார்க்கும்போதே வந்து எனக்கு அதோட சைஸும் அதோட ஆக்டிவ்னஸும் பார்க்கும்போது நல்ல ஒரு பெரிய சைஸ்ல இருக்கிற மாதிரியான ஒரு வாத்துகளா தெரியுது. ரொம்ப தெளிவா இருக்கு வாத்துகள் அது.
சார்
ஸோ அதுக்கு அதுக்கு வந்து நீங்க சொல்ற மாதிரி பிரிஸ்கிரிப்ஷன் வைஸ் நீங்க வந்து யூஸ் பண்ற அந்த ஃபுட்டு தான் நான் நினைக்கிறேன்.
ஃபுட்டு வந்து அதுதான் இப்போ மெயினாக என்னன்னா, நம்மளே கூட எந்த அளவுக்கு நம்ம சாப்பாடு சாப்பிட்டு எந்த அளவுக்கு எக்ஸசைஸ் செய்கிறோம், வெளியே போகிறோம் வரோம் உழைக்கிறோம் அப்படின்னா அதுக்கேற்ற எனர்ஜி வந்து நமக்கு லாஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ நம்ம இங்கே பொறுத்த வாத்து பொறுத்த மட்டும் அவங்களுக்கு எந்த லாஸும் கிடையாது. அவங்க சாப்பிடுவாங்க, இந்த ஏரியாக்குள்ளேயே சுற்றிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால வந்து அவங்க அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ள அவ்வளோ வெயிட் வந்து நமக்கு வந்துடுறாங்க. பார்க்க சொல்ல நீங்கள் சொல்கிற மாதிரி தெளிவாக இருக்குது, வெயிட் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ வெளியில மேய்ச்சல்ல இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபீடு அதோட தீவனத்துக்காக வந்து வெளியே கொஞ்சம் நடக்க வச்சு அதை வந்து கூப்பிட்டுட்டு போவாங்க, தண்ணியில போய் குளிச்சுட்டு இருக்கும். ஸோ அது அது எவ்வளோ ஃபீடு எடுக்குதோ அதுக்கான எனர்ஜி வந்து லாஸ் பண்ணிடும். ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து வெளியே லாஸ் ஆயிரும். மீதி இருக்கிற ஃபிஃப்டி பர்சன்ட் தான் அது உடம்புக்கு கெயின் ஆகும். ஸோ அதனால வந்து வெளியில இருக்கிற வாத்துக்கும் நம்ம வாத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா அதுதான். நம்ம வாத்து வந்து வேற எந்த ஒர்க்கும் கிடையாது, வெளியில எதுவும் விட நம்ம அவங்களுடைய குறிப்பிட்ட சரௌண்டிங்குள்ள அவங்க சாப்பிடுவாங்க, இருப்பாங்க, போவாங்க, ரெஸ்ட் எடுப்பாங்க. ஸோ அந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ள அவங்க வெயிட் வந்துடும். ஸோ நம்ம அதை வந்து வெளியே கொடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
சரி சார், இந்த வாத்து வளர்ப்பு பத்தி நீங்க செட்டு போட்டது, இந்த செட்டுக்கான எக்ஸ்பென்ஸை பத்தி, அது ஏன் நீங்க கொண்டு வந்தீங்க, லாங் டேர்ம்ல நம்ம போகணும், சஸ்டெயின் பண்ணணுங்கிறதுக்காக நிறைய விஷயங்களை நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்க நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு ரெண்டு வருஷத்துல வந்து கண்டிப்பா இதுல இருந்து உங்களுக்கு ப்ராஃபிட் எடுத்துடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்துல நீங்க போயிட்டு இருக்கீங்க. ஆஹ் உங்க நோக்கங்கள் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம விவசாய சார்பா வாழ்த்துக்கள் சார்.
ரொம்ப நன்றி.